நான் தலைவிக்கு வந்தேன் இந்த ஓராண்டில் மூன்று முக்கியமான காரியங்களை செய்திருக்கிறேன் ஒன்று சுயமரியாதை திருமணத்திற்கு சட்ட அங்கீகாரம் இரண்டு தாய் திருநாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் மூன்று தமிழ்நாட்டில் இந்திக்கு இடமில்லை என்றும் தமிழ் மற்றும் ஆங்கிலம் என்கிற இருமொழி கொள்கை அறிவிப்பு இதை பார்த்து விட்டு பலருக்கு கோபமும் ஆத்திரமும் வருகிறது இவர்களை விட்டு வைக்கலாமா ஆட்சியை கலைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் அது உங்களால் முடியுமா என்று நான் சவால் விட மாட்டேன் உங்களால் முடியும் ஆனால் ஆட்சியை விட்டு மற்றொருவர் இங்கு வந்து உட்கார்ந்து அண்ணா துறை கொண்டு வந்த இவற்றை எல்லாம் மாற்ற வேண்டும் என்று கருதினாலே உடனே மக்கள் வெகுடருவார்கள் என்கிற அச்சமும் கூடவே வரும் இந்த நாட்டை இருக்கிற வரையில் இந்த அச்சம் இருக்கிற வரையில் அண்ணா தான் இந்த நாட்டை ஆழ்கிறார் என்று பொருள் இந்த அச்சம் எவ்வளவு காலத்திற்கு இருக்கிறதோ அவ்வளவு காலத்திற்கும் ஆட்சியில் யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அண்டா துறைதான் இந்த நாட்டை ஆழ்வதாகப் பொருள்